வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். பல பேரோட உள்ளத்தில் இருக்கிற ஒரு புரியாத புதிர், ஒரு கேள்வி, பல வருஷமாக என்கிட்ட கேட்க நினைக்கிற கேள்வி என்னன்னா, சூர்யாவை ஏன் இன்னும் நீங்கள் கைவிடாமல் அவளுக்காக வீடு கட்டி தர்றேங்கிறீங்க? அவள் உங்களை அடித்து கொடுமைப்படுத்துகிறா, துன்புறுத்துறா, பல விஷயங்களில் வந்து உங்களை வந்து அவமானப்படுத்துகிறா, மக்கள் முன்னால் லைவில் உங்களை வந்து வாடகை புருஷங்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, அது போக இன்னும் நிறைய வார்த்தைகளை விடுறா, உங்கள் குடும்பத்தையும் கேவலப்படுத்துகிறா. இவ்வளவு செஞ்சும் அவளுக்கு நீங்கள் வீடு கட்டி தர்றேங்கிறீங்க. அவள் யார்? எங்கேயோ இருந்தவ, உங்களை நம்பி வந்தேங்கிற பாவத்துக்கு நீங்கள் அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்க. இன்னைக்கு அவள் உங்களையே ஏறி மேய்ஞ்சிட்டு உங்களையே வந்து அவமானப்படுத்திட்டு ஒவ்வொரு வீடியோலையும் கேவலப்படுத்துகிறா, உங்களை வானவில்லுங்கிறா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிற நட்பை கொச்சப்படுத்துகிறா. நீங்கள் ஏதோ ஜாலியாக வந்து குற்றாலத்துக்கு போகிறது, அப்புறம் வேறு எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி மீடியாக்குள்ளே பேசியிருப்பீங்க, இல்லை அவகிட்ட வந்து பர்சனலாக சொல்லியிருப்பீங்க. அதை வச்சுக்கிட்டு இவ எதுக்கு வந்துக்கிட்டு மக்கள் முன்னால் இவர் ஒரு வானவில்லு, முத்துப்பாட்டிக்கும் இவருக்கும் வந்து அந்தரங்கமான ஒரு தொடர்பு இருக்குது, இவங்க இருபது பேர் பத்து இரு இருபது பேர் போய் ஒரே ரூமில் படுத்து அம்மனக்கட்டையாக வீடியோ போட்டிருக்காங்க, அம்மனக்கட்டையாக விளாண்டுருக்காங்க, வேறு ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நேற்று உங்ககிட்ட சொல்லி என்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினா அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நான் ஏன் இவளை விட்டு இன்னும் போகாமல் இருக்கேன்னா, ஒரே ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். ஏன்னா அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், மாமா பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குங்கிறது உங்களுக்கே புரியும். அதாவதுங்க, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது, இப்போ நீங்கள் இருக்கீங்க, என் மாப்பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து ஒன்றா போய் பாரில் போயோ இல்லை எங்கேயோ போய் தண்ணி அடித்தாங்கன்னா அந்தரங்கங்கள் தான் பேசுவாங்க. மாப்பிள்ளை நான் அங்கே போனேன்டா, நான் அவளை பார்த்தேன், இவளை பார்த்தேன், அவள் கூட போயிருந்தேன், இவ கூட இருந்தேன், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆண் நண்பர்களுக்குள்ளே ஏதோ ஒரு டேய் மாப்பிள்ளை அவன் அதை பண்ணிவிட்டான் இதை பண்ணிவிட்டான், ஏதோ ஒன்று ஒரு வானவில் நிகழ்ச்சியோ இல்லை வேறு ஏதோ பொம்பளை கிட்ட போனதையோ பேசி அவங்களுடைய மனசில் உள்ளதை ஒரு சிரிப்பாக ஜோக்காக சொல்லி பேசிக்கிடுவாங்க. இது வந்து இயற்கை. அதை மாதிரி தான் நானும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் வந்து முந்திலாம் எப்படின்னா, ஒரு வாரத்தில் ஒரு நாள் எனது நண்பர்கள் வட்டாரத்தோட சேர்ந்து போய் சரக்கு அடிக்கிறது, இல்லை பாருக்கு போகிறது, இல்லை எங்கேயாவது ஒரு டூர் போகிறது, அங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு புல் வாங்கியோ இல்லை ரெண்டு புல் வாங்கியோ உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு சந்தோஷமாக பேசிட்டு சந்தோஷமாக பேசிட்டு மட்டும்தான். மற்றபடி வேறு அவள் சொல்கிற மாதிரிலாம் இந்த வானவில் விளையாட்டு வேறு மாதிரி இந்த ஹொய் ஹொய் இதெல்லாம் கிடையாது. நார்மலாக போவோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுவோம், ஜாலியாக ஆட்டம் பாட்டம் போடுவோம், டான்ஸ் ஆடுவோம். முத்துப்பாண்டி ஒரு நல்ல டான்ஸர், நானும் நல்லா ஆடுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஜா டான்ஸ் ஆடுவோம். மற்ற சேல்ஸ் ரெப்பெல்லாம் உட்காந்து அதை வேடிக்கை பார்ப்பாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நாங்கள் அதுக்காகவே டூர் அடிக்கடி போவோம். இந்த விஷயத்தை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இப்போ கடந்த ஆறு ஏழு வருஷமாக நான் டூருக்கு எங்கேயும் போகிறது இல்லை. பல தடவை என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்னை கூப்பிட்ருக்காங்க, வாங்க மாமா குற்றாலத்துக்கு போவோம், மாப்பிள்ளை வாங்க போவோம், இல்லை நண்பா வா போவோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வாங்க கொடைக்கானல் போவோமா குற்றாலம் போவோமான்னு கூப்பிட்டப்பெல்லாம் நான் போகிறது கிடையாது. ஏன்னா காரணம், எப்பா நான்லாம் வந்து செட்டில் ஆகிட்டேன்டா, சூர்யா கூட தான் நான் எதுனாலும் சரக்கு அடிக்கிறதா இருந்தாலும் சரி தான், டூர் போகிறதா இருந்தாலும் சரி தான், அவ கூடயே போயிடுறேன். மற்றபடி எங்களுக்கு நேரம் கிடையாது. யூடியூப்பில் வீடியோ போடுறது, விழாக்கு எடுக்கிறது, மற்றபடி இவ என்னையை கூப்பிட்டு சுற்றுறதுக்கே நேரம் பத்தலை. பிள்ளையார்பட்டி, கணக்கம்பட்டி, கோயம்புத்தூர், இதுக்கே எங்களுக்கு கோர்ட்டு கேஸுக்கு அலையிறதுன்னே நேரம் போயிடுது. அதனால் வர முடியாதுன்னு சொல்லி அவங்களையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக அவங்க கூட இல்லை. ஆனால் இவ கூட உட்காந்து எப்பயுமே வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ சரக்கு அடிக்கிறது, இல்லை வேறு ஏதாவது உல்லாசம், சல்லாபம், குடியேற்றம், ஆலோசனை கூட்டம் நடக்கும். இதை தவிர்த்து ஒரு சரக்கு அடிக்கிற நேரம் நம்ம என்ன பேசுவோம்? ஒரு நார்மலாக வந்து ஒரு ஆம்பளை ஆம்பளை பேசும்போது என்னன்னா பெண்களை பற்றி பேசுவோம். இதே ஒரு பொண்ணுக்கிட்ட பேசும்போது அவள் என்ன கேட்பா நம்மக்கிட்ட? உன்னோட கடந்த கால வாழ்க்கையை சொல்லு, உன் ஃப்ரெண்ட்ஸு கூட நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களை சொல்லு, முத்துப்பாண்டி நீ உனக்கு என்ன இவ்வளவு நாள் க்ளோஸ் நண்பர்கள்ங்கிறீங்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்லு. இப்படி கேட்கும்போது நான் என்ன செய்வேன்? முதல்ல சொல்ல மாட்டேன். ஒரு ரவுண்டு இல்லை உள்ளே ஏறும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஃபன்னாக போவோம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவேன். ஆனால் நேரம் ஆக ஆக என்ன ஆகும், போதை தலைக்கு ஏற ஏற நம்ம மனசுக்குள்ள அந்தரங்கத்தை வெளியே பேசுவோம். அந்தரங்கமான விஷயங்கள், செக்ஸாக நடந்தது, இல்லை வேறு ஏதோ நண்பர்கள் வட்டாரத்தில் எப்படியும் அந்த பாய்ஸ் படத்தில் பார்க்குறீங்கல்ல, ஒரு பிள்ளைகளை பார்க்குறதுக்கு ஒரு ஆண்டியை பார்க்க ஒரு நாலு பேர் சேர்ந்து போவானுங்க வருவானுங்க, ஏதோ ஒன்று நடக்கும். அதை மாதிரி சம்பவங்கள் என் வாழ்க்கையிலையும் நிறையா நடந்திருக்கு. இங்கே மாத்திரம் கிடையாது. முத்துப்பாண்டி நான் அப்புறம் என்னுடைய நண்பர்கள் வட்டாரங்கள்லாம் போன இடத்துல வந்த இடத்துல, இல்லை வேறு ஏதாவது நாங்கள் சரக்கு அடிச்சுட்டு பண்ண சில்மிசங்கள், இல்லை ஏதாவது இந்த குற்றாலத்தில் போயிருந்தா இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா அன்னைக்கு துண்டுக்குள்ளே கையை விட்டு பாம்பை பிடிச்ச கதை, இதை மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணலை, என்னுடைய நண்பர்கள் பண்ணது. அதை வந்து நான் மக்கள்கிட்ட சொல்லும்போது இவகிட்டே அதே மாதிரி பல விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நான் பொய் சொல்ல மாட்டேன். என் நண்பன் செங்கோட்டையில் இருக்கிற பையன் அந்த கோமதி நாயகம் அவரை பற்றி, இப்போ நான் மா இவனை பற்றி, நம்ம முத்துப்பாண்டி அவரை பற்றி, அப்புறம் இன்னும் என்னுடைய நட்பு வட்டாரங்களில், அப்புறம் தேட்டரில் நடந்த சில்மிசங்கள் நிறைய இருக்குது எங்கள் வாழ்க்கையில். அந்தரங்க விஷயங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே உண்டு தானே. அதுக்காக நான் என்ன வந்து எல்லாத்துலேயுமே யோக்கியன் நல்லவன் அப்படின்னு சொல்லிலாம் நான் சொல்லலை. என் வாழ்க்கையிலேயும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. அஜால் குஜாலு, கில்பான்ஸு, சல்லாபங்கள், டிக்கிலோனா எல்லாம் நடந்திருக்கு. நானும் விளாண்டுருக்கேன், ஸ்கூல்லிங் கப்ளிங்லாம் விளாண்டுருக்கேன். பல விஷயங்கள் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அது இவ வர்றதுக்கு முன்னால் நடந்திருக்கு, இவ கூட சேர்ந்ததுக்கப்புறம் கிடையாது. இப்போ இவ என்ன பண்ணுறான்னா பிளாக்மெயில். இப்போ தான் முக்கியமான பாயிண்ட்டுக்கே வர்றேன். நம்ம பெர்சனலாக சொன்ன அந்தரங்க விஷயங்களை பூரா மைண்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு, இல்லை அதை மைண்டில் மாத்திரம் ஏற்றி வச்சுருக்காளா, இல்லை வந்து ஏற்கனவே சுமி சொன்னால் பாருங்கள், உங்களை வந்து நீங்கள் சரக்கடிச்சிட்டு போதையில் அறநிர்வாணமாக இருந்தப்போ உங்களை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வச்சு அந்த செட்டப் கிளவி பெட்ரோல் பிச்சைக்கு இவன் அனுப்பியிருக்கிறதா எனக்கு தகவல் வருதுங்கன்னு சொல்லி சுமி சொன்னான். அப்போ கூட நான் நம்பலை. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்குமோங்கிற பயம் எனக்கு நேற்றுலேருந்தே வந்துருச்சு. நேற்று ஏதோ ஒரு விஷயத்துக்காக பாலவிநாயகன் அந்த மாதிரி வந்து வானவில்லா கூட இருக்கலாம். நான் சொன்ன வார்த்தை என்ன, என்னைய வானவில்லு வானவில்லுன்னு சொல்லி இவ சொல்கிறாள்ல, அதுக்காக ஒரு பேச்சுக்கு எப்படி அவன் வந்து ஒரு ஆண் துணையோ பெண் துணையோ இல்லாமல் ஒத்தையில் வாழ்வேன்? நீ எப்படி ஆறு ஏழு வருஷமாக உனக்கு வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் உனக்கு ஒரு ஆம்பளை துணை நான் தேவைப்படுற மாதிரி பாலவிநாயகத்துக்கும் ஒரு பொம்பளை துணையோ இல்லை அவன் ஒரு வானவில்லாகவோ இருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேனே தவிர அவனை முழுக்க வானவில்னு நான் சொல்லலை. ஏன்னா அவன் வந்து செஞ்ச செயல் அப்படி. ஒருத்தன் எவன் ஒருத்தன் ஒரு ஆம்பளைன்னு கூட பார்க்காம ஆம்பளை முன்னால் வேட்டியை தூக்கி காட்டுறானோ கண்டிப்பாக அவன் ஒரு வானவில்லா தான் இருக்கணுங்கிறது என்னுடைய டவுட்டு. இயற்கையாக பாருங்கள், ஒரு பொம்பளை கிட்ட வந்து ஒருத்தன் திறந்து காட்டுறான்னா அவனுக்கு வந்து பெண் மேலே மோகம் இருக்குன்னு அர்த்தம். அதே வந்து ஒரு ஆண்கிட்ட வந்து ஒருத்தன் இந்த மாதிரி வந்து செஞ்சானா, செய்க செஞ்சானா, அதுக்கு அவன் என்னைய எப்படி எப்படிலாம் மழுப்புனாங்கிறது உங்களுக்கே தெரியும். இல்லை அவன் என்கிட்ட தான் வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு உன் பக்கம் திருப்பினோன்னு தூக்கி காட்டிட்டான், அதை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். உன் கூடயே இருந்தாலுமே உனக்கும் அவனுக்கும் தொடர்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி உன்கிட்ட தூக்கி காட்டுவேன்? அது போக அவன் செஞ்ச செயல்களை பார்த்தா அவன் ஒரு வானவில்ங்கிறது நல்லா எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் அவன் மேலே வீண் பழியை போடலை, அவனுடைய சுபாவத்தை சொல்கிறேன். ஒருத்தன் ஆம்பளையாக இருந்தாலுமே அவன் ஒத்தையில் தனிமையாக இப்போ அவன் இப்போ நான் ஒரே வார்த்தை சூர்யாக்கிட்டே கேட்குறேனே, உன் புருஷன் நல்லவன் தான், யோக்கியந்தான், எந்த தவறும் பண்ணாதவன் தான், அவனுக்குன்னு சொல்லி ஒரு வீடு வாசம் இருக்காதா? ஒருத்தன் ஒரு வேலைக்கு போகிறான்னா அவனுக்குன்னு சொல்லி இப்போ அவன் வந்து தெ தெருவிலையா படுத்து கிடப்பேன், அவனுக்குன்னு ஒரு வீடு இருக்கும்ல, இருந்து தானே அவன் அங்கேருந்து தானே வேலைக்கு போக வர இருப்பேன். அப்போ அவன் எங்கே இருக்காங்கிறத வரைக்கும் கட்டின பொண்டாட்டி இவ்வளோ நாளாக உங்ககிட்ட எப்படி சொல்லாமல் இருப்பேன்? ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆறு டு ஏழு நான் லைவ் போட வர்ற நேரம் நானே நான் வேணாப்பா இன்றைக்கி என்னால் அலைய முடியலை, இங்கே வச்சே லைவ் போடுறேன்டாலும் என்னை வாண்டடாக நீ கிளம்பி நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, நீ அங்கே போய் லைவாக போடுன்னு சொல்லி என்னை பற்றி விடுறது. அதே மாதிரி காலையில் வீடியோ ஒரு சில நேரம் லேட் ஆயிரும், எப்பா நான் அங்கே வச்சே வீடியோ போடுறேன்டா, அதெல்லாம் வேணாம், நீ போய் அவங்க அம்மா வீட்டில் போய் போடுன்னு சொல்லி அடிக்கடி எங்கள் அம்மா வீட்டுக்கு என்னை பார்சல் பண்ணி இந்த பக்கம் அனுப்பி விடுறதோடைய மர்மம் என்ன? அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்குள்ளே நடக்கிற சில்மிசங்கள் என்ன? எனக்கு இப்போ இருக்கிற ஒரே டவுட்டு, காலையில் இந்த பத்து மணிக்கு இங்கே வர்ற நேரத்தில் வீடியோ காலில் பாலவிநாயகத்துக்கிட்ட பேசுகிறா போல். அதே மாதிரி சாயங்காலம் ஆறு டு ஏழு, ஏன்னா ஒரு ரெண்டு ஃபோன் வச்சுருக்கா கையில், ஒரு ஃபோனே லைவை பார்ப்பேன், ஏன்னா நான் பாதியிலே கட் பண்ணிட்டு ஓடி வந்தாலும் தெரிஞ்சு போயிடும். அதனால் ஒன் சைடு வந்து என் ஃபோனை அவள் வச்சுக்கிட்டு அவள் ஃபோன் ரெண்டு ஃபோனில் ஒன்றை வச்சு என் லைவை பார்த்துக்கிட்டு, ஏன்னா லைவில் இருக்கும்போது நம்ம லைவில் எங்கே இருக்கோங்கிறது தெரியும்ல, ஆறு டு ஏழுனா அம்மா வீட்டில் தான் உட்காந்துருப்பேன், ஒன் ஹவர் முழுசாக இருப்பேன் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதனால் ஒரு ஃபோனில் லைவை போட்டுட்டு அதை வச்சுட்டு இன்னொரு ஃபோனில் பால விநாயகத்துக்கிட்ட அவள் வீடியோ காலில் பேச மாட்டாங்கிறது என்ன நிச்சயம் வருதா ஒரு டவுட்டு. ரெண்டாவது, குடும்பத்தோடு இப்போ ரொம்ப ஐக்கியமாயிட்டான். இவ்வளவு நாளாக குடும்பத்தையே பார்க்காதவன், இவ்வளவு நாளாக பிள்ளைகளை பார்க்காதவன், முந்தா நாள் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு அவனுக்கு சேவிங் பண்ணுறதுக்கு காசு, அவனுக்கு வந்து இன்னும் ஷூ வாங்குறதுக்கு காசு, இன்னும் என்னென்னமோ கொடுத்து அவங்கள போய் பார்த்துட்டு அவங்கள வந்து இன்னும் நான் தான் உன் தகப்பேன் தகப்பேன்னு சொல்லி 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 தகப்பேன் தான் நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்கள வந்து அப்படியே வளர்த்துக்கிட்டு வர்றேன். என்னைய ஒரு விரோதி மாதிரியும் காசு கொடுத்து பிள்ளைகளை படிக்க வச்சு காலேஜில் சேர்க்க போகிறவனை விரோதி மாதிரியும், ஒன்றுமே செய்யாத உதவாக்கிற ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இவனை நான் தான் உன் குடும்பத்துக்கு எல்லாங்கிற மாதிரியும் அங்கே காட்டிக்கிட்டு வர்றேன். இது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்குற என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு ஆயிரம் சந்தேகத்துக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, எதுக்காக சூர்யா விட்டு நீ பிரிய மாட்டேங்கிற அப்படிங்கிறதுக்கு உண்டான விடை தான் இது. அவள் என்னை ஏதோ ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கா இல்லையா? என்னுடைய அந்தரங்க விஷயங்களை நான் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு முத்துப்பாண்டி விஷயம், இந்த குற்றாலத்துக்கு போனது, ஒரே ரூமில் இருபது பேர் படுத்தது, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அங்கே எந்த தவறும் நடக்கலை. எல்லார் மாதிரியும் நாங்களும் ஜாலியாக உருண்டோம் பிறண்டோம் கட்டி பிடிச்சோம், இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது, டான்ஸ் ஆடணும், எல்லாம் நடந்தது உண்மைதான். ஆனால் மற்றபடி தவறான ஒருத்தன் இதை பிடிச்சி ஒருத்தன் விளையாடுறது, இந்த மாதிரி ஈனத்தனமான செயல்கள்லாம் நாங்கள் செய்யலை. அந்த அளவுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா எங்கள் என்னை ஒன்றும் கேவலமாக வளர்க்கலை. என் கம்பெனியில் வேலை பார்த்த அவங்களும் யாரும் அந்த மாதிரி ஆளுகளும் கிடையாது. எல்லாருமே ஜென்யூன் பெர்சன். ஜாலியாக பேசுவோம். அந்த போதையில் நாலு வார்த்தை முன்ன பின்ன, அதாவது கெட்ட வார்த்தைகள் பேசுவோம், இல்லை ஏதாவது வந்து சும்மா காமெடி ஏ ஜோக் சொல்லுவோம், பல விஷயங்கள் நடக்கும். இது இயற்கை. இதை மாதிரி நான் பல விஷயங்கள் நான் அவகிட்ட பேசியிருக்கேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவ நான் போனால் ஒன்று ஒன்றா அவுத்து விடுவேங்கிறான். நேற்று பார்த்தீங்கன்னா அவனை அவனை நம்ம பாலவிநாயகத்தை வானவில்லுன்னு சொன்னவொடனே என்னைய வானவில்லுன்னு முத்திரை குத்தி என்னைய மக்கள் முன்னாலேயே மாப்பிள்ளைங்க முன்னாலேயே கேவலப்படுத்தினான். இது வந்து கூட இருக்கும்போதே இந்த வேலையை செய்கிறவ நாளைக்கு நான் இவளை விட்டு பிரிஞ்சு தனியாக போய் என் குடும்பத்தோடு வாழ்ந்து என் பேரன் என் மகன் என் பொண்டாட்டியோட சந்தோஷமான வாழ்க்கையை தொடர நினச்சால் இவ தொடர விடுவாளா? உங்ககிட்ட நான் கேட்குறேன் ஒரே கொஸ்டின். இவளுக்கு வீடும் வாங்கி கொடுத்துட்றேன்ப்பா. இவன் நான் இவ கேட்குறதுக்கெல்லாம் டார்கெட் அச்சீவ் பண்ணுறேன். இப்போ முப்பதுலேருந்து நாற்பது போய் இப்போ நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வீடு வேணுமா? நாளுக்கு நாள் போக போக அப்படியே ரேட்டை ஏற்றிக்கிட்டே போகிறேன். உன் கூட ரெண்டு வருஷம் வாழ்ந்தேன் இருபது லட்ச ரூபா வீடு, மூணு வருஷம் வாழ்ந்தேன் முப்பது லட்சம் வீடு, நாலு வருஷம் வாழ்ந்தேன் நாற்பது, இப்போ அஞ்சு முடிஞ்சு ஆறாவது வருஷம் ஓடுது. நான் எப்படி பார்த்தா நீ எனக்கு அறுபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி தரணும். நானாக பார்த்து உனக்கு பத்தை குறைச்சிக்கிட்டு ஐம்பது ரூபாயில் வீடு, ஏன் உனக்கு நான் ஒரு ம வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு நான் ஒருத்து கிடையாதான்னு கேட்குறேன். இப்படியே கேட்குறேன். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு படுக்க போகிறவ ஒரு விபச்சாரி எப்படி கேட்பாலோ அதை மாதிரி இவ என்கிட்ட பேரம் பேசுகிறான். வருஷத்துக்கு பத்து லட்சம், அஞ்சு வருஷம் நீ என் கூட வாழ்ந்திருக்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு எழுதி கொடுத்தா நான் பேசாமல் மூடிக்கிட்டு என் புருஷனோடையோ இல்லை என் பிள்ளைகளோடையோ இல்லை என் ஊருக்கோ போய் சொந்த வீட்டில் என் இலுப்பூரில் அம்மா கூடயோ இல்லை திருப்பூர்லேயோ தாராபுரத்தில் போய் என் புருஷன் கூடயோ நான் வாழ்க்கையை தொடருவேன். இதில் கடுகளவு குறைஞ்சாலோ இல்லை காசு விஷயத்தில் நீ வந்து இவ்வளோக்கு தான் வீடு வாங்கி தர முடியும், எனக்கு வந்து லோன் போட முடியாது, ரொக்கத்துக்கு நீ வாங்கிட்டு கிளம்புண்டா உன்னுடைய அந்தரங்கத்தை பப்ளிக் பண்ணுவேன். வாயில் சொன்னதுக்கே இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா இன்னும் இன்னும் என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது. ஆடியோ ரூபத்துலேயும் வீடியோக்களாகவும் இன்னும் எம்புட்டோ வச்சுருக்கேன். அதெல்லாம் அவுத்து விடவா, விட்டேன்னா நீ உன் பொழப்பு நாரி போயிருன்னு சொல்லி என்னைய பிளாக்மெயில் பண்ணுறான். இதுதான் அவளை விட்டு இன்னும் நான் பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரே ரீசன். எனக்கு மானம் முக்கியம். என்னதான் நீங்கள் மீடியாக்குள்ளே என்னை வந்து கழுவி ஊற்றுனாலும் நான் அதையும் தாண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் சரி, அதெல்லாம் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதில் உண்மை கிடையாது, மாமா எப்பயும் போல் உருட்டுறாருன்ட்டு போயிடுவீங்க. ஆனால் இந்த முத்துப்பாண்டி, இந்த கம்பெனி சேல்ஸ் ரெப்புகள், இந்த மாதிரி குடிச்சிட்டு நாங்கள் ஆட்டம் போட்டது, நான் வானவில் குறுப்பு, இந்த மாதிரிலாம் சொல்லி மக்கள் முன்னால், ஏன்னா இதை வச்சு தான் கலாட்டா சேனலில் சு சாதனா ஆணித்தரமாக பேசினான். உன்னைய வானவில்லுன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ அப்படித்தான், அம்மா மேலே சத்தியம் சொல்லி அவள் சொன்னப்பவே எனக்கு ஒரு டவுட்டு. காரணம் என்னென்னா, இந்த விஷயங்களை பூரா சொன்னது யாராக இருக்கும்? கண்டிப்பாக சூர்யாவாக தான் இருக்கும். ஏன்னா சூர்யாவுக்கும் சாதனாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் இருந்தே ரெண்டு பேருமே வந்து அக்கா அப்படின்னு சொல்லி சாதனா அக்கான்னு இவ பேசுகிறதும், அவள் என்ன சூர்யா சொல்லுன்னு சொல்லி பேசுகிறதும், ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வேலை பார்த்தவங்க, ரெண்டு பேருமே இந்த யூடியூப்லேருந்து டிக்டாக்லேருந்து ஒன்றா வந்தவங்க. நல்லா பாருங்கள், இவ கோயிலுக்கு போனால் அவளும் கோயிலுக்கு போவாள், இவ எங்கேயாவது போய் சாமி கும்பிட்டு வந்தால் அவளும் சாமி கும்பிடுவா, இவ ஒரு லைவில் வந்து ஒரு மாதிரி பேசுனா அவளும் பேசுவா, இவ நகை வாங்கி போட்டால் அவளும் நகை வாங்கி போடுவா. ஆக ரெண்டு பேருக்குமே வந்து லிங்க் இருக்குது, தொடர்பு உண்டு. தொடர்புனா அந்தரங்கங்களை வந்து என்னுடைய அந்தரங்கங்களை பல விஷயங்களை அங்கே ஷேர் பண்ணியிருக்கலாம். யாருக்கிட்ட? சாதனா கிட்ட. அதை வச்சு தான் அந்த கலாட்டா சேனல் இன்டர்வியூவில் சகிலாமா முன்னால் இவர் வானவில்லு அப்படின்னு சொல்லி சாதனா சொன்னதுக்கு காரணமும் அதாக கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் ஆகிருக்கலாம். இதை மாதிரி இவ எத்தனை பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்கிறது எனக்கு தெரியலை. நான் என்ன நினைக்கிறேன், நம்ம இவ கூட இருக்கிற வரைக்கும் தான் இவ என் மான மரியாதையை காப்பாற்றுவா. அதுவும் கொஞ்சோண்டு. இப்பயே லைவ்லாம் உட்காந்துக்கிட்டு வாடகை புருஷன், வப்பாட்டி புருஷன், இன்னும் கூத்தியா புருஷன் சொல்லி என்னென்னமோ பேசுகிறான். என் குடும்பத்துக்கு போகிறேன்னு சொன்னாலே ஏதோ ஒன்று செஞ்சிடறான், ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரியும் பல விஷயங்களை பண்ணுறான். இதே மாதிரி இப்போ நான் இவளை விட்டு பிரிஞ்சேன்னா என்னை ஏன் கேவலப்படுத்த மாட்டாங்கிறதுல என்ன நிச்சயம்? அந்தரங்க விஷயங்கள் சரக்கை போட்டு நிறையா நான் பேசியிருக்கேன், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதை ஆடியோவாவோ வீடியோவாவோ இவ கையில் வச்சுக்கிட்டு தான் என்னை மிரட்டுறாங்கிறது என்னுடைய கருத்து. அதனால தான் நான் இன்னும் போகாமல் இருக்கேன். தயவுசெய்து யாரும் என்னை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நான் இதோடைய என்னுடைய தன்னிலை விளக்கமாக தான் இந்த வீடியோவே முழுக்க முழுக்க. நைட்டு பூரா எனக்கு தூக்கமே இல்லை.
நைட்டு படுத்தேன், பிறண்டு பிறண்டு படுக்கிறேன். இவ பேசின பேச்சு, அவங்க கமெண்டில் போட்டது, சீ மாமா உங்களை நாங்கள் என்னண்டோ நினச்சோம், நீங்கள் என்ன மாமா அப்படி வானவில்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டது என் மனசை ரொம்ப வேதனையிலையும் வலியிலையும் கொண்டு போய் விட்டுருச்சு. அந்த மாதிரி கருத்துக்களை யாரும் பதிவு பண்ணாதீங்க. தயவுசெய்து எனக்கு இருக்கிற நிம்மதியே நீங்கள் தான், நீங்கள் தான் உலகம். என் தங்கச்சிங்க மாப்பிள்ளைங்க தான். நீங்களும் என் மேலே களங்கத்தை சுமத்தி என்னை கெட்ட பேராக்கி என்னை வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என் மனசு தாங்காது. நான் அதில் ஏதாவது ஒரு அதனால் வேதனையில் எது வேணாலும் நான் பண்ணலாம். தயவுசெய்து அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. நானும் ஒரு சராசரி மனுஷன்தான், எனக்கும் வலிகளும் வேதனைகளும் நிறையா இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எதையுமே புரிஞ்சுக்கிறாம பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் ரெண்டு மூணு பொய்யை அள்ளி தூவிட்டு போயிட்டான் இந்த சூர்யாங்கிறவ. அதனால் ஏற்படக்கூடிய களங்கங்களும் அவமானங்களும் என்னை தான் சாரும். தயவுசெய்து அந்த மாதிரி விஷயங்களை யாரும் பேசாதீங்க. நான் நல்லவன், நான் யோக்கிய, நான் உத்தமேங்கிறத உங்கள் முன்னால் சொல்லிட்டு இனிமேல் நான் இவகிட்ட எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ண மாட்டேன். நான் இவ இவகிட்ட பயந்து இருக்கிறதுக்கு காரணமே என்னையை பற்றி அவதூறாக ஏதாவது உங்ககிட்ட சொல்லி கேவலப்படுத்திடுவாளோங்கிற ஒரு காரணமும், என்னை ஏதோ எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்கிற மறு காரணமும் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். தப்பு இருந்தால் என்னை நீங்கள் தாராளமாக கமெண்டில் கழுவி ஊற்றலாம். இல்லை மாமா நல்லவர் யோக்கியர் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, மாமா நாங்கள் உங்களை நம்புகிறோம் மாமா, நீ நல்லவன் தாயா அப்படின்னு சொல்லி என்னைய பாராட்டுங்க. ஓகேவா? பாய்.